மகாபெரியவாச்சரணம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த ஞானம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா குழந்தை போல இருக்க வேண்டும். எதற்காக குழந்தை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு விருப்பு வெறுப்புன்னு எதுவுமே இருக்காது, கோபம் அப்படிங்கிறது இருக்காது, ஒருத்தரை பிடிக்கும் பிடிக்காதுன்னு இருக்காது. நம்ம சொல்லுவோம் இல்லையே அப்படி இருக்குன்னா, ஆனால் அது நீண்ட நாளைக்கு அந்த குழந்தைகள் மனதில் இருக்காது. இன்னைக்கு ஒருத்தர் மேலே கோபமாக இருக்கும், அடுத்த நாளையே அவங்கள பார்த்தா சிரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் பெரியவா எப்படி சொல்வார் அப்படின்னா, நமக்கு ரொம்ப பிரியம் குழந்தைங்க கிட்ட தான், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுகிற இடத்தில் தான் அப்படின்னு நம்ம சொல்றோமே. குழந்தைக்கு அறிவு வளர அதனால தான் காமக்ரோதாதிகள் இல்லாம இருக்கு. அந்த சின்ன வயசுல சின்ன குழந்தைங்கள் மனசுல வந்து இப்ப நம்ம சொல்லக்கூடிய பெரிய பெரிய அறிவாளிகள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா எனக்கு இது தெரியும் அது தெரியும் அப்படின்லாம் சொல்லி சொல்றோமே, அது போல இன்னும் அந்த குழந்தைக்கு அந்த ஸ்டேஜ் வரல இல்லையா? அப்ப அந்த குழந்தைங்கள் வந்து இன்னும் எல்லோரையும் ஒரே போல் தான் பார்க்க தெரிகிறது. இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் அப்படின்னு பார்க்க தெரியாது. இவர் பணக்காரர் இவர் ஏழை, இவர் உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் எதுவுமே அந்த குழந்தைக்கு தெரியாது. அதற்கு தெரிந்ததெல்லாம் அனைவரும் அதனிடம் அன்பாக இருக்கக்கூடியவர்கள். அதனாலதான் பார்த்தீங்க அப்படின்னா எந்த குழந்தை எடுத்தாலும் யாரை பார்த்தாலும் சிரிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப அதுக்கு கோபம் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், அழுக வர்றதும் நம்மளுக்கு தெரியும். ஆனா இது எப்படின்னா ரெண்டே நிமிஷத்துக்கெல்லாம் குழந்தைங்க சிரிக்க ஆரம்பிச்சிருமா, அந்த விளையாட ஆரம்பிச்சிடும். இந்த அழுகை கோபம் எல்லாம் குழந்தைக்கு வேறு ஊன்றுவதில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஞானத்திற்கு முக்கியமான விஷயம் இந்த இரண்டு விஷயங்கள் நம் மனதில் வேறு ஒன்று இருக்கக்கூடியதால் தான் இந்த குழந்தைகள் மனதில் இது வேறு ஊன்றல. எப்படின்னா அந்த சமயத்துல அதுக்கு அழுக வரும், கோபம் வரும். ஒண்ணு கிடைக்கல அப்படின்னா கோபம் வரும், ஒண்ணு அதுக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப அழுகையும் வரும். சொல்ல தெரியாம அது அழுகிறது. அப்ப இந்த விஷயங்கள் இரண்டுமே ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. அது கிடைத்த உடனேயே அது மறந்து விடுகிறது. கிடைக்கலனாலும் அடுத்த நாள் இது உடனே மறந்துருமா. அப்ப அடுத்த க்ஷணமே மறந்து சந்தோஷமாக விளையாட ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி நமக்கும் இருந்து விட்டால் இதுதான் உண்மையான ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்றாரு. அப்ப ஞானம் அப்படிங்கிறது கீதையில பகவான் சொன்னார் இல்லையா, ஒவ்வொரு யோகத்தையும் சொல்லி சொல்லி இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த யோகத்தின் சாராம்சம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவாகத்தான் இருக்கும். அப்ப மனதுதான் அனைத்திற்குமே காரணம். சொல்லுவோம் இல்லையா, நாம் எந்த கண்களை கொண்டு பார்க்கிறோமோ அதுதான் நமக்கு அவர்களாக தெரிவார்கள். சொல்லுவாங்க, துரியோதனனையும் திருதராஷ்டிரனையும் சொல்லும் பொழுது இவர் பார்க்கக்கூடியவையெல்லாம் திருதராஷ்டிரனுக்கு நல்லவைகளாக தெரியும், துரியோதனனுக்கு பார்ப்பவைகையெல்லாம் தீயவையாக தெரியும். அப்ப அந்த கண் நோட்டம் இருக்கு இல்லையா, அந்த கண்ணோட்டம் தான் நாம் எப்படி வைத்து பார்க்கிறோம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதற்கு முக்கிய காரணம் மனது தானே. அப்ப அந்த மனது எப்படி இருக்கணும் அப்படின்னா குழந்தையை போல இருக்கணும். நம்ம சொல்றோம் வளர வேண்டும், இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அது கண்டிப்பாக வேண்டும். அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்ட பிறகு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இந்த விஷயங்களை, அதாவது குழந்தை போல இருக்கக்கூடிய அந்த மனதிற்குரிய விஷயங்கள். இப்ப ஞானிகள் பார்த்தீங்க அப்படின்னா, மகான்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவர்களையே துற்றுபவர்களாக இருந்தால் கூட அவர்களையும் நல்லவர்களாக கருதி அவர்களையும் நல்வழிப்படுத்தத்தான் பார்ப்பார்களே ஒழிய அவர்களிடம் துவேஷம் காண்பிக்க மாட்டார்கள். அப்படித்தான் இருக்கக்கூடிய மனதுதான் அந்த குழந்தை மனம். அப்ப அந்த குழந்தை மனத்தில் தானே தெய்வம் இருக்கிறார்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்ப அந்த குழந்தை மனம் நமக்கு வேண்டும். அந்த குழந்தை மனம் நமக்கு வருவதற்கு இப்பொழுது நமக்கு என்ன தெரிய வேண்டும் அப்படின்னா, நம்ம என்னென்னமோ படிச்சிட்டோம், நிறைய விஷயங்களை படிச்சிருக்கோம், இது தெரியும் அது தெரியும்னு சொல்றோம். ஆனா அதில் சொல்லப்பட்ட விஷயங்களின் தத்துவம் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால் அனைத்தும் பிரம்மம் தான் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்றாங்க. அந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டு விட்டால் பார்க்கும் அனைத்தும் அந்த பகவான் தான், அனைத்திலும் அவர் நீக்கமர நிறைந்திருக்கிறார். அப்படி இருக்கும் போது நமக்கு யார் மேலேயாச்சும் கோபம் வருமா? யார் மேலேயாச்சும் வெறுப்பு வருமா? இவங்களை பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லுவோமா? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? அப்ப அதுபோல் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய மனத்தை கொல்லக்கூடிய ஞானத்தை நாம் கொள்வோம். அதை நாம் இந்த புது வருடத்தில் சங்கல்பமாக வைத்து இதை நாம் பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்துவிட்டால் ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக அமையும். ஒவ்வொரு நொடியும் அந்த பகவானினிடம் இருந்தால் எப்படிப்பட்ட சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தை நாம் வாழும் காலத்திலேயே வாழ முடியும். மகாபெரியவா சரணம்.